எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த சிந்தனையை பற்றிய உங்கள் கருத்து என்ன? ஒரு சகோதரி முப்பது வருஷத்துக்கு மேலே இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய இடங்கள்ல ஒரு ஒரு சென்டரும் ஒரு புது சென்டர் கட்டுறாங்க. ரொம்ப லாவிஷாக ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபாலாம் போட்டு கட்டிட்டு இருக்காங்க. இது வந்து மாணவர்கள் காசு போடுவாங்க, பொதுமக்கள்கிட்டையும் டொனேஷன் வாங்குவாங்க. அப்படி இந்த சகோதரி வந்து நல்ல சேவை பண்ணுறாங்க, டவுட்டே கிடையாது, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட் கிடையாது, நல்லா பண்ணுறாங்க. அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க ஒரு சென்டர் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ நான் கேட்டேன், எப்படி அது முடிகிற தருவாய் ஆயிடுச்சான்னு. அது ரெண்டு மூணு வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனியும் அது முடியல. நான் கேட்டேன், இனி எவ்வளோ பைசா தேவைப்படும் முடிக்கிறதுக்குன்னு. லட்சங்களில் தேவைப்படும் அப்படின்னாங்க. ஓகே, நான் சொன்னேன், நான் எப்போ அது யாராவது எனக்கு நான் சொல்லி யூடியூப்பில் சொல்லி யாராவது டொனேஷன் கொடுத்தா நான் கொடுக்குறேன் அப்படின்னு. அப்போ நான் பேச்சுவாக்கில் என்ன சொன்னேன்னா, நீங்கள் எதிர்பார்க்குற அவ்வளோ பெரிய காசு வந்து ஒரு அரசியல்வாதியால் தான் தர முடியும், தனிநபர்களெல்லாம் கொடுக்கறது கஷ்டம் அப்படின்னு. அவங்க ரொம்ப கூலாக என்ன சொன்னாங்க, அப்போது நீங்கள் ஒரு அரசியல்வாதி கிட்ட இருந்து வாங்கி கொடுங்களேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அரசியல்வாதி கிட்ட இருந்து வாங்கி கொடுக்குறது பெரிய விஷயம் கிடையாது, அவங்க சம்பாதிச்ச வழி சரியில்லைல்ல, பாவத்தின் வழியில் வந்த காசை எடுத்துன்னு வந்து எப்படி நீங்கள் சென்டர் கட்டுவீங்க? அதுக்கு அவங்க ரொம்ப கூலாக ஒரு பதில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இது கலிகாலம்னு பாபாவுக்கும் தெரியும், கலிகாலத்தில் நிறைய மக்கள் தப்பான வழியில தான் பைசா சம்பாதிக்கிறாங்க, பைசா சம்பாதிக்கிறதுக்கு மார்க்கமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, அந்த காசை வச்சு உணவுப் பொருள் வாங்கி சாப்பிடக்கூடாது, நம்மளே செய்து அப்படி சாப்பிடக்கூடாது, அது திருட்டு வழியாக வந்த பைசால பொருளாக வாங்கி சாப்பிடக்கூடாது, உணவுப் பொருளாக சாப்பிடக்கூடாது. ஒரு பில்டிங் கட்டிக்கிறோம், செங்கல் வாங்கி வச்சுக்கிறோம், நம்ம வந்து நோட்டீஸ் அடிச்சுக்கிறோம், இதெல்லாம் பண்ணலாம், இப்படி வானிலேயே பரமாத்மா சொல்லிட்டாரு அப்படின்னு எங்கிட்ட சொன்னாங்க. அவங்க ரொம்ப வருஷமாக இருக்காங்க, கண்டிப்பாக என்னோட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக நான் டைமில் இருக்காங்க. நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் இருக்கேன். ஆனால் எந்த ஒரு பதினஞ்சு இந்த பதினஞ்சு வருஷத்துல எங்கேயுமே ஒரு இடத்துல இந்த மாதிரி பாபா சொல்லி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அதாவது தப்பான வழியில் சம்பாதிக்கிற காசை வச்சு நீங்கள் சென்டர் கட்டிக்கலாம் அப்படின்னு எங்கேயும் சொன்னதில்லை. என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமே எப்படி நடக்குதுன்னா, ஏழைகள் கொடுக்குற ஒரு ரூபால நடக்குது, பணக்காரர்கள் இந்த பக்கம் வரவே மாட்டாங்க, பணக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கிற இந்த கலிகாலமே சொர்க்கமாக தெரியும், அவங்க இந்த ராஜயோகத்தை எடுத்துக்க மாட்டாங்க, இப்படிலாம் பரமாத்மா சொல்லியிருக்கிறார். பரமாத்மா வேற என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்ம சென்டர்ஸ் இருக்கு, கீதா பாடசாலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதோடைய ரன்னிங் காஸ்ட் இருக்குல்ல, மாசம் மாசம் ஆன காஸ்ட் யார் தரணும், அங்கே இருக்க மாணவர்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரமாத்மா சொல்றாரு, நீங்க முயற்சி பண்ணி சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் வர்றீங்க தேவதையா, அப்ப நீங்க வர்றதுக்கு பொதுமக்களாக டொனேஷன் கொடுப்பாங்க, நீங்க தான் அதோடைய பராமரிப்புக்கான காசு தரணும் அப்படின்னு பரமாத்மா சொல்லியிருக்காரு.
இப்போது நம்ம ஒரு பட விளக்கம் நடத்துகிறோம், ஒரு கல்யாண மண்டபம் வாடகை எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த கல்யாண மண்டபத்துக்கு ஒரு வாடகைன்னு ஒன்று இருக்கும். அது எவ்வளோ ரூபா வேணா இருக்கலாம், எவ்வளோ பெரிய மண்டபம் எடுக்கிறீங்கன்றது ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா இருக்கலாம். எத்தனை நாளுக்கு எடுக்கிறோன்றது இருக்குது. ஸோ அது ஒரு பெரிய பட்ஜெட், சின்னதெல்லாம் கிடையாது. சப்போஸ் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபா பட்ஜெட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சென்டர் மாணவர்கள் பத்து பேர் தான் இருக்காங்கன்னா பத்து பேரும் சேர்ந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை தாங்க முடியாது. அப்போது பொதுமக்கள்கிட்ட டொனேஷன் கேட்போம். இப்படி தான் நம்ம முகப்பேர்லையும் பாடியிலலாம் பண்ணியிருக்கோம். இப்படி தான் உலகம் ஃபுல்லாக பண்ணுறாங்க ராஜயோகத்தில். ஸோ அந்த டைமில் நீங்கள் வெளியில் டொனேஷன் வாங்கலாம். இது பரமாத்மா அங்கீகாரம் கொடுத்துருக்கிறார். இப்போ கேள்வி என்ன, யாருக்கிட்ட வாங்கலாம்? புரியுதுங்களா? இப்போ நமக்கு யாராவது டொனேஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தாங்க பிரதர் ஒரு ஆயிரம் ரூபா அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறது கிடையாது. இந்த ஆயிரம் ரூபா நீங்கள் எப்படி சம்பாதிச்சிங்க, நியாயமான வழியில் சம்பாதிச்சிங்க, இப்படி நம்ம கேட்கறது கிடையாது. ஆனால் நம்ம கேட்க போகிற இடத்துல வந்து அந்த என்ன இடம்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் டாஸ்மாக் சாராய ஆலை விற்கிறாங்க, சாராயத்தை வச்சு விற்கிறாங்க, அதுதான் இடம். அங்கே போய் நாங்கள் இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டுறோம், துண்டு கொடுங்க அப்படின்னு போய் கேட்கறது வந்து என்னன்னா, அவங்க பெண்களோட தாலியை அறுத்து அப்படி சம்பாதிக்கிற காசு பாவத்தோட உச்சகட்டம். தெரிஞ்சே போய் ஒரு டாஸ்மாக் கடையில் போயிட்டு நீங்கள் வந்து காசு கொடுங்கன்னு கேட்பீங்களா? கேட்க மாட்டாங்களா? எனக்கு ஒரு சகோதரி கூப்பிட்டு இருந்தாங்க, ரொம்ப துக்கத்தின் உச்சத்தில் இருக்காங்க, என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கஷ்டகாலம் என்னென்னா, இவங்க கணவர் ரெண்டு ஆம்பளை பசங்க, கணவரும் டாஸ்மாக் நடத்துகிறாரு, ரெண்டு பசங்களும் டாஸ்மாக் தான் நடத்துகிறாங்க. அவங்க கணவர் சரீரம் விட்டுட்டாரு, காரணம் தண்ணி சாராயம். இவரோட பையன் முப்பத்தஞ்சு வயசுல அவரும் சரீரம் விட்டுட்டாரு, காரணம் சாராயம். இனி ஒரு பையன் சாராய கடை தான் நடத்தின்னு இருக்காரு. இவங்க அந்த குடும்பத்தில் மாட்டின்னு கஷ்டப்பட்டு இருக்காங்க. அப்போ யார் என்ன கர்மம் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற பலன் தான் கிடைக்கும். இதுதான் குடும்பத்திலே நடக்குது. அவங்க பிகே தான், ஆனாலும் என்ன பண்ண, இவங்க சொன்னால் அங்கே வேல்யூ புருஷனுக்கும் மதிக்கிறது இல்லை, பசங்களும் மதிக்கல, அதனால அந்த குடும்பத்தில் மாட்டின்னு கஷ்டப்படுறாங்க. என்ன கர்மம் செய்தால் அது அந்த குடும்பத்துக்கே வந்துச்சா பார்த்தீங்களா, நடக்குது இல்லை. அப்போ அந்த காசை கொண்டு போய் நீங்கள் வந்து சென்டரோ இதுக்கு பண்ணால், நாங்கள் பண்ணல, நாங்கள் கொள்ளடிக்கல, நாங்கள் திருடல, நாங்கள் ஒன்றும் பண்ணல, அந்த அதில் வாங்கி அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிட மாட்டாங்களாம். எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு வாணிலையும் பரமாத்மா இப்படிலாம் சொன்னது கிடையாது. எந்த அரசியல்வாதிகிட்ட காசு வாங்கிக்கோங்க, தப்பான வழியில் சம்பாதிச்சவங்க காசு வாங்கிக்கோங்கன்னு சொன்னது கிடையாது. இந்த பதினஞ்சு வருஷத்தில் இவங்க முப்பது வருஷமா இருக்காங்க, அது மேலேயே இருக்காங்க. அவங்க அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு வாணி படிச்சிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு இது வந்து பேசிக்லி பொறுப்பாக தெரியல அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க சொன்னது.
ஓகேவா? ஆனால் இதில் வந்து ஒரு விஷயம் உண்மை என்னென்னா, அவங்க நல்ல சேவதாரி, அதில் டவுட்டு கிடையாது. அதில் எனக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட்டு கிடையாது. ரொம்ப சந் தங்கமான ஆத்மா, அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. இவங்க தப்பு பண்ண போகிறாங்கன்றதும் கிடையாது. இவங்களுக்கு காசு கிடைச்சா இவங்க அப்படியே கோடி கோடியை சம்பாதிச்சு இவங்க வந்து பெஞ்ச் காரில் போகிறாங்க, அதுவும் கிடையாது. எளிமையான வாழ்க்கை தான் வாழ்றாங்க, அதில் அதில் டவுட்டும் கிடையாது. இதை வந்தால் சென்டர் கட்டுவாங்க, நல்லபடியாக கட்டிடுவாங்க, நல்லபடியாக சேவை பண்ணுவாங்க. இதில் மாற்றுக்கிறது கிடையாது. அவங்கள பற்றி எனக்கு அதில் சந்தேகமே கிடையாது. இல்லைன்னா நம்ம அவங்க கூட தொடர்புலேயே இருக்க மாட்டோம். ஆனால் இந்த தாட்டே சரியில்லைன்னு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த அந்த கசாப்பு கடையெல்லாம் இருக்குல்ல, ஆடு மாடு வெட்டுறாங்க, கோழி கடை வச்சுறாங்க, இதெல்லாம் இங்கேயும் நீங்கள் போய் டொனேஷன்லாம் கேட்கக்கூடாது. பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கோழி பண்ணை இருக்குது, அங்கே தான் கோழியை ரெடி பண்ணுறாங்க. அங்கேருந்து ஒரு ஹோல்சேல் கடை ஒருத்தர் வாங்குறாரு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் வராங்க, அப்படியே உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு வந்துச்சு. உங்கள் வீட்டில் யாரோ போய் சிக்கன் வாங்கிட்டு வராங்க, கட் பண்ணி கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வர்றீங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு அம்மா சமைக்கிறாங்க, நீங்கள் வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா இந்த பாவம் அந்த பண்ணையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றார் பாபா. இது வானிலை சொல்லிக்கிறார். அப்போ இதில் சம்பாதிச்ச பைசா கொண்டு போய் நீங்கள் வந்து யஜ்ஞத்தில் போட்டிங்கன்னா அது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? அப்போ ஒரு நமக்கு ஒரு லாஜிக் வேணாவா? யாரோ ஒருத்தர் நம்மகிட்ட வர்றாரு, ஒரு அரசியல்வாதியே வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து டொனேஷன் கொடுக்கணும்னு நினச்சேன்னா அந்த காசு நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா அவராக வராரு. இவங்க சகோதரி சொல்றது என்னன்னா, இது ஒரு பிராயச்சித்தம் மாதிரி, அவங்க நிறைய பாவம் பண்ணிட்டாங்க, அந்த பாவத்தை அழிக்கிறதுக்காக நான் கோயிலில் கொடுக்குறேன், தானம் தர்மம் பண்ணுறேன், அப்படி கொடுக்குற காசு வாங்குறதுல என்ன இருக்குன்னு சொன்னா, அப்படி வாங்குற காசு அவங்களா வந்து கொடுக்கறதுக்கு வேற கதை வேற. நீங்களா போய் ஒரு டாஸ்மாக் கிட்டயோ நீங்களா போய் ஒரு அரசியல்வாதி கிட்ட கேட்கறது வந்து கரெக்ட் இல்லை அப்படின்றதான் என்னோட பார்வை. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வீடியோ பார்க்குறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சகோதரி பண்ணது ஒன்றும் தப்பு கிடையாது, கலிகாலம், எல்லாரும் கெட்டு குட்டிச்சவரானவங்க தான், எல்லாரும் தப்பான வழியில தான் சம்பாதிக்கிறாங்க, நியாயமான வழியில சம்பாதிக்கிற பைசா வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சா சென்டரே கட்ட முடியாது அப்படிலாம் நினைக்கிறீங்களா? இல்லை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த சகோதரி சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் பதினஞ்சு வருஷமாக தான் இருக்கீங்க, அவங்க முப்பது வருஷமாக இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாததா, உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னுடைய ஹம்பிள் இது வந்து மேபி நான் பழைக்க தெரியாதவனா கூட இருக்கலாம், நீங்கள் என்ன வேணா நினச்சிக்கோங்க, எனக்கு இது சுத்தமாக உடன்பாடு கிடையாது அவங்க சொன்ன அந்த கருத்து. ஓகேவா? இதில் யார் பத்து வருஷம் ஜாஸ்தியாக இருந்தாங்க, இருபது வருஷம் ஜாஸ்தியாக இருந்தாங்கன்னு இல்லை. தர்மம்னு ஒன்று இருக்குது, ஓகே, லாஜிக்குன்னு ஒன்று இருக்குது, கரெக்டாக யதார்த்தமான ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து இறைவனை அவமானப்படுத்துகிற செயல் தான் நினைக்கிறேன். அதாவது தப்பான வழியில் வாங்குற காசை வச்சு நீங்கள் சென்டர் நடத்துறதுன்றது வந்து ஏற்புடையது இல்லை. இது நான் பண்ணல தப்பு. அப்புறம் நாளைக்கு ஒரு அரசியல்வாதியை வந்து அரசு ஆகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ சம்பாதிச்சிங்கன்னு கண்டுபிடிப்பாங்க, எங்கெல்லாம் காசு கொடுத்தீங்க, நான் வந்து இந்த இயக்கத்துக்கு காசு கொடுத்தேன், அப்படி தான் அவங்க கோயில் கட்டினாங்கன்னா இவங்களை வந்து லீகலாக அரெஸ்ட் பண்ணி ஜெயிலெல்லாம் வைக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அந்த கெட்ட பேர் வந்து போவோம்ல, தெரிஞ்சே வரும்ல, இங்கே கொடுத்தாங்கன்னு, நீங்கள் ஏன் வாங்கினீங்க, ஆமாம் வாங்கணும். இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் டொனேஷன் கேட்க போனால் அவர் கொடுத்தாரு, அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், அவர் எப்படி சம்பாதிக்கிறாங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி தப்பிச்சு வந்துடலாம். ரியலாக இவங்க தப்பிப்பாங்க, அதில் டவுட்டு கிடையாது. ஆனால் அது தெரிஞ்சே போய் கேட்கறது கரெக்டா?
இவங்க இப்படி தான் சம்பாதிக்கணும்னு தெரியும், அப்படியே போய் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது தனிப்பட்ட முறையில். சரியா? என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு தப்பு தான், நெற்றிக்கண் திறப்பினா குற்றம் குற்றம் தான், அது யார் சொன்னாலும் யார் பண்ணாலும். ஓகேவா? இதில் வேற ஒரு விஷயம் பாருங்களேன், நம்ம பிரம்மகுமாரிஸ் வந்து ஒரு எம்பிஏ ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. ஓகேவா? இப்போ எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை யூனிவர்சிட்டியோட டைப் வச்சுருக்காங்க. இப்போ நிறைய யூனிவர்சிட்டியோட டைப்லாம் பண்ணி பண்ணுறாங்க. திடீர்னு இவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளே ஒரு யூனிவர்சிட்டி பிரம்மகுமாரி யூனிவர்சிட்டி தொடங்கினா என்ன அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. பொதுவாக ராஜயோகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இவங்க வந்து டிரான்ஸ்லேயாவது போய் பரமாத்மாவோட ஒரு பர்மிஷன் கேட்பாங்க, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இல்லை பாபா மீட்டு வரும்போது ப்ரொபோசல் கொடுப்பாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாட் பண்ணிடுவாங்க. அப்படி இவங்க கேட்டிருக்காங்க, நம்மளுக்கே ஒரு யூனிவர்சிட்டி இருந்தால் நல்லா இருக்காதா அப்படின்னு. இப்போ பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, ஏகப்பட்ட யூனிவர்சிட்டி பூமியில் இருக்கு, நீங்கள் அவங்களோட டைப் பண்ணி வச்சா போதும், நீங்களா ஒரு யூனிவர்சிட்டி கட்டுறேன் அதை பார்த்துக்கிறேன்றது இதெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அதனால தான் இது வரைக்கும் வந்து பிரம்மகுமாரி யூனிவர்சிட்டின்னு ஒன்று வரல வரல எம்பிஏ ப்ரோக்ராம்ல இருக்கிற ஏற்கனவே இருக்கிற யூனிவர்சிட்டியோட டைஅப்பில் நடக்குது. சரிங்களா? இது ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. அதே மாதிரி நமக்கு கண்டிப்பாக தெரியும், சங்கமன்றது வந்து நூறு வருஷம் பாபா சொல்லியிருக்கிறாரு. Nineteen thirty six to two thousand thirty சிக்ஸ்னு சொல்லியிருக்காரு. நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். எனக்கு விரல் விட்டுற ரெண்டரை வருஷங்கள் தான் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்கு. இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ஒரு வாடகை இடத்துல இருக்கிறதோ லீஸில் இருக்கிறதோ பெட்டர். சொந்தமாக ஒரு இடம் வாங்கி தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற பார்வை தேவையான்னு யோசிக்கிறது நல்லது. ஆனால் என்ன ஆகிட்டாங்கன்னா, இந்த சகோதரிகளுக்கு எப்படி இருக்குன்னா, நான் முப்பது வருஷமாக இருக்கேன், அதனால நான் வந்து நானே வந்து ஒரு சொந்தமாக சென்டர் வந்து பாபாவுக்கு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு போட்டி மாதிரி, அவங்க கட்டிட்டாங்க அவங்க கட்டிட்டா நானும் கட்டணும் அந்த மாதிரி இருக்காங்க. அது தேவையான்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. இப்போ பாருங்களேன், ஒரு சென்டர் இருக்குது, அந்த சென்டரில் வந்து உட்கார்ற அமைப்பு வந்து ஒரு பதினஞ்சு பேர் தான் உட்கார முடியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் தினசரி வர மாணவர்கள் வந்து முப்பது பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கொஞ்சம் பேர் நிற்க வேண்டியிருக்கு, சில பேர் தரையில் உட்கார வேண்டியிருக்குன்னா அந்த இடம் கொஞ்சம் பெருசாக தேவை. ஸோ இவங்க என்ன பண்ணால், வேற ஒரு வீடு வாடகைக்கு போகலாம், பெரிய இடத்துக்கு வாடகைக்கு போகலாம். ரியலாகவே இவங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒரு சென்டர் இருக்குது, அந்த சென்டரில் ஃபுல்லாக மார்வாடிக்கு தான் வருவாங்க. வந்தாங்க, ஒரு ஆறு மாதத்தில் ஒரு பெரிய வீடு வாங்கிட்டாங்க. அது அவங்ககிட்ட அவ்வளோ கோடிக்கணக்காக பைசா இருக்குது, அவங்க அந்த மாதிரி யோசிக்கிறாங்க, பண்ணுறாங்க, அது வேற விஷயம். இங்கே தேவையானு யோசிக்கணும். பெங்களூரில் ஒரு சம்பவம், அங்கே ஒரு சரண்டர் சிஸ்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக ஒரு பில்டிங் கட்டணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு அவங்க லௌகீக சொத்துன்னு சொல்லி ஒரு நாற்பது லட்ச ரூபா கட்சிது. உடனே அந்த காசை கொண்டு போய் இதில் போடுறாங்க. ஒரு கோடி என்ன ப்ராஜெக்ட், மாணவர்கள் பாக்கியெல்லாம் கொடுக்குறாங்க, பண்ணிடுறாங்க. இதுவும் ஓகே தான். ஒரு வீராப்புக்காக ஒரு வைராகியத்துக்காக நான் வந்து நானும் சென்டர் கட்டுறேன்னு ஆரம்பிக்கிறது தேவையான்றது ஒரு மில்லியன் டாலர். நம்மகிட்டே என்ன சொல்றாரு, புது புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நம்மளே சொல்கிறோம், பேங்க்கில் கட்டுறேன், ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் தான் பேமெண்ட் கிடைக்கும், அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். அந்த லாங் டேர்ம் இன்சூரன்ஸும் பண்ணாதீங்கன்றோம். மெடிக்ளைம் பண்ணிக்கோங்க, டூ வீலர் இன்சூரன்ஸ் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனால் பத்து வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்கும் கிடைக்கும் இருபது வருஷம் பிறகு கிடைக்கும்ன்ற அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் ஐ மீன் இன்சூரன்ஸ்லாம் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் பாபா நமக்கு சொல்லும்போது நம்ம இந்த புதுசு புதுசாக சென்டர் கட்டுறேன், ஒரு கோடியில் கட்டுறேன், பத்து கோடியில் கட்டுறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறது தேவையான்றது ஒவ்வொருத்தரும் யோசிச்சா நல்லது. இங்கே வந்து பேர் புகழுக்காக எதுவும் பண்ண வேண்டாம், ப்ராக்டிக்கலாக சிந்திக்கிறது நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஓகே, இதை பற்றியெல்லாம் உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த வீடியோட தலைப்பே அதுதான், இந்த சிந்தனையை பற்றி உங்கள் கருத்து என்னன்றது தான். ஸோ எனக்கு உங்கள் கருத்து தேவை. நீங்கள் என்ன இதை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க, எது கரெக்டுன்னு நினைக்கிறீங்க, அது உங்கள் காரண காரியத்தோட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.